அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவேன் சில பிள்ளைங்களா, காட்டாகரத்துக்கு நான் போவேன், யாருமே வர்றதில்லை அப்படின்ற மாதிரி. சரி, எல்லாம் நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவுடைய கும்பாபிஷேகத்துக்கு எங்கூர் மக்கள், எங்கள் ஊர் மிதிக்க வந்த எல்லாருமே ரொம்ப அன்பாக நடந்துக்கிட்டாங்க. சரி, யாரோ நாலு பேருக்காக நம்ம அந்த நாற்பது பேரையும் கஷ்டப்படுத்துறோமோ அப்படின்னு நினச்சி விட்டு கொடுத்தாதான் எதுவுமே ஒரு சந்தோஷன்ற மாதிரி எல்லாரையும் அழைப்பு கொடுக்கலான்னு kattagaram கிராமத்துள்ள வந்த கண்டிப்பாவே அளவு கடந்த அன்பு, எல்லாருமே அழைப்பு கொடுத்து எல்லாருமே நாங்க வரோமா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாயிட்டாங்க. அதுல இந்த ஒரு செல்ல மகள் ஆஹ் வந்த உடனே ஒரே சந்தோஷம், அம்மா நீ வீட்டுள்ள வரணுமான்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாச்சு. அப்புறம் இப்ப நம்ம கூப்பிட்டுலாம், வராம இருக்கட்டும், அடுத்த பஞ்சாயத்து ரெடி ஆயிடலாம். அம்மா வந்துடுங்க எல்லாரும், அண்ணா நீங்க எல்லாரும் வந்துருங்க சரியம்மா.
வரேம்மா. ஆ வரேம்மா, வரேன். ஆ.
வந்து அங்கே இருந்து சாப்பிட்டுட்டு அம்மா கும்ப தண்ணி பாடுற வரைக்கும் இருந்து எல்லாரும் வந்துடுங்க.
ம். ஆ சரி, வரேம்மா, கண்டிப்பாக வரேன்.
கண்டிப்பாவே எல்லாருமே அன்பா நடந்துக்கிட்டாங்க செல்ல பிள்ளைங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு மட்டும்தான் நன்றிகள் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய பேர் ஆதரவு தான். அனைவருக்கும் நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.